வணக்கம் நண்பர்களே, நான் அறிவொளி முருகன் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற அறிவொளி சிறுகதை குடல் இல்லாத அண்ணன். ஒருவன் தனது வளர்ப்பு கிடாயை குளிப்பாட்டுவதற்காக கண்மாய்க்கு கொண்டு போனான். நல்ல வளர்ப்பினால் கொழுத்த அந்த கிடாய் சந்தோஷத்தினால் கண்மாயில் குதியாலம் போட்டது. அப்போது தண்ணீருக்கு அருகே வலைக்குள்ளிருந்த நண்டு மெல்ல வெளியே எட்டி பார்த்தது. ஆடு தரையில் நிற்காமல் இங்கும் அங்கும் குதித்தோடியதில் நண்டு வலை மிதிபட்டு நாசமாகிவிட்டது. நண்டுக்கு கோபம் வந்துவிட்டது. கிடாயை பார்த்து, நாலுகால் பட்ட மன்னா, உனக்கு நாளைக்கு இந்நேரம் சாவு என்று சொன்னது. நண்டு சொன்னதை கேட்டு திடுக்கிட்டது கிடாய். மண்ணுக்குள் இருக்கும் மகராசா, உனக்கு யார் சொன்னது என்று நண்டை வினவியது. நண்டு சிரித்துக்கொண்டே, குடலில்லாத அண்ணன் கூப்பிட்டுச் சொன்னான் என்றது. அந்த நேரம் டும் டும் என்று கொட்டு முழக்கம் கேட்டது. அன்றைக்கு அந்த ஊர் கிராம தேவதைக்கு பொங்கல் திருவிழா. கிடாய் நண்டு சொன்னதை மீண்டும் ஞாபகப்படுத்தி பார்த்தது. குடலில்லாத அண்ணன் கூப்பிட்டுச் சொன்னான். குடலில்லாத இந்த கொட்டு அண்ணன் பொங்கலையும் மறுநாள் காலையில் இந்த கிடாயை கிராம தேவதைக்கு பலியிடவிருப்பதையும் டும் டும் என்று கூப்பிட்டுச் சொல்கிறான். அந்த கொழுத்த கிடாய்க்கு பொருள் விளங்கியது. அதன் குதியாலம் அடங்கி ஒடுங்கிவிட்டது. நன்றி நண்பர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம்.